தீபாவளி ஸ்பெஷல் அதிரசம் எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. ரெண்டு கப் அளவுக்கு பொங்கல் பச்சரிசி எடுத்துக்கோங்க. மாவு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு நாலஞ்சு டைம் வந்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சுட்டு தண்ணி நல்லா வடிச்சிட்டு ஒரு துணி நல்லா வந்து காய வச்சுக்கலாம். அரிசியில் வந்து ஈரம் இருக்கணுங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு ஜலிச்சு அடிச்சுக்கலாம். மாவு வந்து காய விடக்கூடாதுங்க. மாவை நல்லா அழுத்தி மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாகு வந்து காய்ச்சிக்கலாங்க. ஒரு கப்பு அரிசிக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு வெல்லத்தில் வந்து தூசு மணல் இருக்கும். ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாகு பதம் செக் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் இது மாதிரி விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. நல்லா உருட்டுற பதத்துக்கு வரணுங்க. நமக்கு தக்காளி மாதிரி தலை தலைன்னு இருக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூளும் ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கலாங்க. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மாவு ரெடி பண்ண பிறகு அன்றைக்கே செய்யணும்னு கிடையாதுங்க. அடுத்த நாள் கூட செஞ்சுக்கலாங்க. ஊற ஊற அதிரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம் நல்லா காஞ்ச பிறகு அதிரசத்தை தட்டி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கூட பிரியல, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எழும்பி வரணும் நமக்கு பூரி மாதிரி. ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.